இயேசு கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமாக அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய யெகோவா கடவுளாலும் நமது அன்பு இரட்சகர் இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக எங்கள் அன்பின் வாழ்த்துதலையும் மத்தியில் தெரிவித்துக் கொண்டு, தேவனுடைய மிகுந்த கிருபையினாலே அவருடைய வார்த்தை நமக்கு மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். அவரை வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாகவும் இந்த ஒரு நேரத்தையும் நமக்கு கொடுத்து உங்களோடு கூட எனக்கும் இந்த ஒரு தலைப்பின் கீழாக தியானிக்கும்படி இந்த நேரத்தை கொடுத்ததற்காகவும் பிதாவுக்கும் அவர் குமாருக்கும் நாம் நன்றி செலுத்திக் கொண்டு, நீர் நீரே என்கிற தலைப்பின் கீழாக நாம் கடந்து செல்வோம். முதலாவது நீர், அதன் அடிப்படையில் கொஞ்சம் பார்ப்போம். நீர் என்று நாம் பார்க்கும்போது ஒரு மனிதன் வாழ இன்றியமையாதது. மனிதன் வாழறதுக்கு முக்கியமாக மூணு இருந்தால் போதும். முதலாவது உணவு, இருப்பிடம், அது காற்று. ஒரு மூன்று இருந்தால் ஒரு மனுஷன் வாழணும். அவர் சயின்டிஃபிக்காக இந்த நீர் பற்றி ஒரு மனுஷனுக்குள்ள எவ்வளவா தேவன் நம்ம ஒரு மனுஷனை உருவாக்கிட்டா அந்த மனுஷனுக்குள் எவ்வளவா நீர் இருக்கணும் அப்படி வந்து சயின்ஸ் என்ன சொல்றதுன்னு பார்க்கும்போது, ஒரு மனிதன் உடலில் 60 இல்லது 70% மேக்சிமம் தண்ணீர் இருக்கணும். அதோட பிளட் அளவு, நம்மளோட உயிர் வாழறதுக்கு எது முக்கியமாக காரணம் போது நம்மளுடைய ரத்தம் அங்கே இருக்குது. அதுக்கு எது முக்கியமானதுன்னா நீரும் பாதி இருக்கு. அதுக்கு நீர், தண்ணீருக்கு, ரத்தத்துக்கு நீர் எத்தனை பர்சன்ட் கொடுக்குறாங்கன்னு பார்க்கும்போது அதுக்கு 50% தராங்க. இப்படிப்பட்ட பார்க்க ஒரு மனிதன் வாழ நீர் வந்து அவசியமாக இருக்கிறது. தேவன் ஒரு மனுஷனை உருவாக்க நீர் வந்து நம்மளுடைய ஒரு வெயிலில் போகும்போதும் மற்ற கடினமான வேலை செய்யும் போதும் என்ன வந்து நீர் தான் நம்மளோட வெளியே வருகிறது. அப்படி பார்க்கும்போது நீர் அவசியமாக இருக்குது. நாம் ஒரு நோய்பட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அப்பொழுது டாக்டர் என்ன சொல்கிற பார்க்கும்போது, நீங்கள் வந்து நீர் அதிகமாக அருந்துங்க அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் நமக்கு கொடுக்குறாரு. அப்படி பார்க்கும்போது நீர் அவசியமாக இருக்குது. அப்போ நீர் வந்து ஒரு உயிரினம் வாழ எல்லா மனிதன் மட்டுமல்ல, எல்லா வாழும் உயிரினங்களுக்கும் நீர் வந்து அவசியமாக இருக்கிறது. இதை வந்து நம்ம லிட்டராக முதல்ல இந்த பாடத்தை வந்து லிட்டராக பார்ப்போம். இந்த லிட்டராக இருந்த அதை நம்ம ஆவிக்குரிய அர்த்தத்தில் எப்படி பார்ப்போம்? இது வந்து சுருக்கம். இதன்படியாக நம்ம இந்த தேவ செய்தியை நம்ம பார்க்கலாம். முதலாவது தண்ணீர் எங்கிருந்து வருதுன்னு முதல்ல பார்க்கணும். முதலாவது தண்ணீர் எங்கிருந்து வருதுன்னு பார்க்கும்போது வானத்திலிருந்து நமக்கு தண்ணீர் வருகிறது. அப்படி முதலாவது வானத்திலிருந்து தண்ணி வருகிறது. இரண்டாவதாக பூமியில ஊற்றுக்கண் பிளந்து அப்படியாக நமக்கு தண்ணி வருகிறது. ஆனால் நம்ம முதலாம் உலகத்தில் பார்க்கும்போது நம்முடைய பிதாவாகிய தேவன் எப்படிதான் உலகத்தை ஸ்தாபித்தார்னு பார்க்கும்போது மேலே ஒரு மலையும் தண்ணீரும், கீழே அடியில தண்ணீரும், அங்கே முதலாம் உலகத்தை அழிக்கும் போது அவர்கள் ஜலப்பிரளயம் வந்து அழிக்கும் போது மேலே ஊற்றுக்களும் பூமியிலிருந்து ஊற்றுக்களும் வந்து அந்த உலகத்தை நிரப்பியது என்று பார்க்கிறோம். அதே போல பூமியில இருக்கிற அந்த ஊற்று தண்ணி முதல்ல ரெண்டாவதாக வரும். மூணாவதாக பனி நீர். பனி நீர் உருகுவதின் நிமித்தம் நமக்கு வந்து தண்ணீர் வரும். இது வந்து தண்ணீர் வந்து நமக்கு இந்த இடத்துல வரும், மழை நீராக வரும், ஊற்று நீராக வரும், அப்புறமேட்டு பனி நீராக வரும். இந்த மூணு வழியாக நமக்கு தண்ணீர் கிடைக்கும். அப்புறம் தண்ணி சேகரிக்கிற இடம் அப்படி பார்க்கும்போது குளம், குட்டை, ஏரி, ஆற்று நீர், கடல். இவு மூணில் நம்ம எதை பார்க்கும்போதுனா ஏரி நீர் என்று பார்க்க போகிறோம். இந்த ஏரி நீர் என்றால் என்ன? இந்த ஏரி நீர் எதனால், எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்க்குவோம். ஏரி என்பது ஒரு நிலம் இருக்குதுன்னா அதுக்கு வெளியே போகாது, அது சேகரித்து அதுக்குள் மாத்திரம்தான் இருக்கும், வெளியே போகாமல். இது எப்படி உருவாகும், இது எப்படின்னு பார்க்கும்போது இது தானாக உருவாகும், இயற்கை ரீதியாகவும் உருவாகும், அல்லது இது ஊரின் நடுவிலே மனிதர் உருவாக்கும் விதமாக உருவாகும். உலகின் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோமா, உலகின் மிகப்பெரிய ஏரி எதுன்னு நம்ம பார்க்கும்போது காஸ்பியன் கடல். இந்த கடல் வந்து காஸ்பியன் கடல்னு சொல்ல மாட்டாங்க, இது வந்து ஏரி. இது ஏரி, இதுதான் உலகின் மிக பெரிய நம்பர் 1 ஏரி. இந்த நீளம் வந்து நாம் பார்க்கும்போது 1000 கிலோமீட்டர், அகலம் வந்து 405 கிலோமீட்டர் பெரிய பரப்பளவு கொண்டு இதுக்கு பெரிய ஏரியா இருக்கிறது இந்த உலகத்துக்கு கருதப்படுகிறது. ஏரி நிரப்பும் முறை. ஏரி எங்கே தான் நிரப்புறாங்கன்னா, ஒரு மலையிலிருந்து வர தண்ணியை அது ஆற்று வழியாக வந்து ஒரு இடத்தில் சேரும்போது அது ஏரி நீரா என்று கருதப்படுகிறது. ஏரி நீரை எப்படி ஒரு ஊருக்குள்ள இருந்தால் எப்படி சுத்தம் செய்வாங்க அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய ஒரு 2 வருஷம் 3 வருஷம் பார்க்கும்போது கவர்மெண்ட்டே இதை எடுத்து செஞ்சிச்சு. இதை தூர்வாரி அதை இப்போ இன்னும் பெருசுப்படுத்தி மக்களுக்கு பிரயோஜனப்படியாகவும் அங்கே அதிகமாக தண்ணி சேர்க்கும்படியாகவும் இருக்குது. அப்படி இன்னும் கவர்மெண்ட் என்ன பார்க்கும்போது 100 நாள் வேலையாட்களை வைத்து இந்த ஏரி நீரை அதிகப்படுத்தியாகவும் சுத்தம் செய்வதற்காகவும் அங்கே மேம்படுத்துவதாகவும் அங்கே இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இங்கே வேலை செய்யறதுக்கு பார்க்குறோம். இதோட பயன்கள் என்ன? இந்த ஏரி நீரோட பயன்கள் என்ன? ஏரி நீர் அதை சுற்றியுள்ள அனைத்தும் செழுமையாக இருக்க பண்ணும். ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் ஒரு ஏரி இருந்தால் தண்ணி இருந்தால் மட்டும்தான் அது செழுமையாக இருக்கும். இப்போ நம்ம நம்முடைய இஸ்ரேல் நாட்டையும் பார்த்துக்கலாம். அது எப்படின்னா பாலைவன நாடமாக இருக்குது. ஆனால் இப்போ விவசாயத்தில் அந்த இது நல்லா பெருகுது. ஆனால் அங்கே வந்து அந்த தண்ணீரை எந்த அளவுக்கு அங்கே விவசாயம் சொட்டு நீர் பாசனம் அந்த வழியாக விவசாயம் செய்து அந்த தண்ணீரை எந்த அளவு சேமித்து வச்சு அதனால் கெட்ட நீரும் அவங்க வந்து நல்ல நீராக மாற்றி அங்கே விவசாயம் செய்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது தண்ணீர் வந்து அங்கே நல்ல நீராக இருக்கணும். அந்த ஏரி நீர் நமக்கு என்ன தருகிறது? இப்போ வந்து காட்டில் இருக்கிற ஏரி எதுக்கெல்லாம் உதவுது, எதெல்லாம் அதனால் பயனடையுது? அப்படி பார்க்கும்போது பாசனத்துக்கும் பாசன தாவரத்திற்கும் உதவுகிறது. ரெண்டாவது விலங்குகளுக்கு அங்கே முக்கியமாக இருக்கிறது. பறவைகளுக்கும் அங்கே முக்கியமாக அந்த நீர் இருக்கிறது. அப்புறம் காட்டில் வாழும் மக்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறது. அப்புறம் நிலத்தடி நீர் மட்டம் அதை அதிகரித்து ஜனங்கள் காட்டில் வாழ ஜனங்களுக்கு அங்கே மிக உதவியாக இருக்குது. அப்போ உலகத்தில் உள்ள ஊரில் உள்ள ஏரி முதலாவது சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த ஏரி ரொம்ப செழிப்பாக அந்த சுத்தமாக இருந்தால் அங்கே வந்து ஜனங்கள் குடிப்பதற்காகவும் விவசாயம் செய்வதற்காகவும் கால்நடைகளுக்கு தண்ணீர் மேய்ப்பதற்காகவும் அல்லது சிறுவர்கள் அங்கே நீச்சல் அங்கே சுத்திகரித்துக் கொள்வதற்காகவும் அங்கே நீச்சல் கற்றுக்கொள்வதற்காகவும் அங்கே அல்லது இளைப்பாறுவதற்காகவும் இந்த ஏரி வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறது. இது வந்து நம்ம ஆவிக்குரிய விஷயத்தில் எப்படி நம்ம லிட்டரா இப்போ வந்து லிட்டரா பார்த்தோம், இப்போ எப்படி ஆவிக்குரிய விஷயத்தை நம்ம ஒப்பிட்டு பார்ப்போம் அப்படிங்கும்போது நீர் அது வந்து யாருக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
அவர் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பார். அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
இங்க நீர்க்கால் ஓரமாக நடப்பட்டு, அப்படி நீருங்கும்போது இதை யார் குறிக்கும்போது அவருடைய நீர்க்கால் ஓரமாய் அப்படின்னா அந்த தண்ணி இருக்கும்போது அந்த நீர் அந்த கர்த்தருடைய வசனத்தை குறிக்கிறது. இதை இந்த வசனத்துக்கு யார் குறிக்கிறதுன்னு பார்க்கும்போது அந்த வார்த்தை கர்த்தர், அது யோவான் 1ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிக்கலாம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாய் இருந்தது.
இந்த வார்த்தை வந்து கடவுளாக இருந்தது.
அந்த வார்த்தை கடவுள் தன்மை கொண்டிருந்தது.
கடவுள் தன்மை கொண்டிருந்தது. இது வந்து நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குறிக்கிறது. அதிலே சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிக்கலாம்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன், இரவும் பகலும் வேதமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படிங்கும்போது நம்மளுக்கு கர்த்தருடைய வேதம் நமக்கு வந்து எப்படியாக அது கற்றுத்தருகிறதுன்னு பார்க்கும்போது, தேவனுடைய வேதம் தான் அவருடைய மனசு. அதனுடைய மனசை நம்ம புரிஞ்சுக்கணும்னு தான் அது நமக்கு அநேக தீர்க்கதரிசனமும் மற்றும் சுவிசேஷமும் நமக்கு கொடுத்திருக்கார். அந்த வசனங்கள் போடும்போது நமக்கு முதலாவது கட்டளையாகவும் பிரமாணமாகவும் கற்பனைகளாகவும் அங்கு கொடுத்திருக்கார் பார்க்கும். நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 23ஆவது வசனம் பார்க்கும்போது,
கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி.
நமக்கு பார்க்கும்போது கட்டளையே அந்த வேதம் எப்படி நமக்கு முன்னதாக இருக்கும்போது கட்டளையே விளக்கு, வேதமே நமக்கு தான் வெளிச்சம். அப்படி பார்க்கும்போது நமக்கு முதலாவது வேதம் தான் இந்த தண்ணீரை தருவதாக இருக்குது. அந்த தண்ணீர் வானத்திலிருந்து வந்து பார்க்கணும்ல, அது யாருக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது அதை வாசனிக்கலாம். யோவான் 6ஆம் அதிகாரம் 51வது வசனம். 1.
நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம்.
போதும். இங்க பார்க்கும்போது நம்மளுடைய வானத்தில் அந்த வானங்கும் போது பரலோகம், இந்த பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் ஏறினவரும் மனுஷகுமாரன் அல்லாமல் வேற ஒருவரும் ஏறினதில்லை என்று நம்ம வசனங்களை பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது முதலாவது யார் வானத்திலிருந்து வந்தாங்கன்னா அந்த ஏரிக்கு முதலாவது தண்ணி எங்கிறது வானத்திலிருந்து வந்தது. அப்படி அந்த யாருக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறோம். வானத்திலிருந்து வந்து அந்த ஜீவன் எப்படிப்பட்டதா இருந்தது பார்க்கும்போது 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 2வது வசனம். 1ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவினிடத்திலிருந்தும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாய் இருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம்.
இந்த ஜீவன் யார்கிட்ட வந்து போகும்போது பிதாவிட்டிருந்து வந்தது. இது நம்ம முழுக்க முழுக்க நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இந்த மழை நீர் எப்படி வானத்திலிருந்து பூமிக்கு வந்து அந்த ஏரிக்கு வந்து எப்படி ஒரு நல்ல தண்ணீரை கொடுத்து அந்த கிராம வாசிகளுக்கு எப்படி அந்த செழிப்பை கொடுத்ததோ அதே போல நம்மளுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு பூமிக்கு வந்து எப்படி ஆதாம் அந்த ஜீவனை இழந்தாரோ அதே போல நமக்கும் நம்முடைய ஜீவனை மீட்டுக்கொள்ளத்தக்க அங்க சத்தியத்துக்கு எதுவாக அது நடந்தார் பார்க்கும். அது முதலாவது யாருக்கும் பார்க்கும்போது சபைக்கு முதலாவது அவர் சத்தியத்தை கொடுத்தார் என்றும், ஒட்டுமொத்த ஜீவனை அந்த ரத்தத்தினால் மீட்டெடுத்தது யாருக்குமே ஒட்டுமொத்த முதலாவது சபைக்கும், இரண்டாவது வந்து அந்த ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்கும் பார்க்கிறோம். அப்புறமோது ஏரி நீர், இது ஏரி நீர் எதுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்முடைய இருதயத்துக்கு இதை நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். அது எப்படி அந்த ஏரி சுத்தமாக இருந்ததோ அதே போல நம்முடைய இருதயம் எப்படி நாம் சுத்தமாக இருந்ததோ, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி அவர் வந்தார்? பரிபூர்ண மனுஷனாக வந்தார். பாவிகளின் ஒருவனை எண்ணிக்கொண்டார். ஆனால் அவர் பாவி அல்ல, பரிபூர்ணமாக இருந்தார். அந்த ஏரி எப்படி சுத்தமாக இருந்ததோ, அதில் உள்ள தண்ணீர் குடிக்கத்தக்கதாக இருந்ததோ, அதே போல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்துட்ட அந்த வார்த்தையை நம்ம எவ்வளவாய் நம்மளுடைய இதயத்துக்குள் வைத்திருக்குமோ, அல்லது நம்மளோட முதலாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முதலாவது அந்த ஜீவன் வெளிப்பட்டது. அந்த வசனம் எப்படி மற்றவர்களுக்கு கேட்கும்படியாகவும் அங்கே சுவிசேஷம் சொல்லும்படி அநேக ஜனங்கள் வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து அந்த அவர் வார்த்தைகளை கேட்டார்கள். அதே போல அவருடைய வார்த்தையை நம்ம கேட்டு அவர் நடக்கிறபடியால் அவருடைய வார்த்தை நமக்குள் இருக்கு போல நாம் எப்படி அதிகமாக அவருடைய வார்த்தையை தியானம் பண்ணி மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக கொடுக்கணும். அதை பார்க்கும்போது நம்மளுடைய இதயத்தை நம்ம எப்படி அதை காத்துக்கொள்ளணும் அப்படிங்கும்போது வசனம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு
4ஆம் அதிகாரம் 23வது வசனம்.
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும்.
ஆம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த வசனம் வந்து எப்படிப்பட்டதா இருக்கிறது வந்து முதலாவது ஜீவ ஊற்றா இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, இருதயத்தின் செயல்கள் எதுவோ அதுதான் நம்மளுடைய வாயின் வார்த்தையே வரும். அப்படி பார்க்கும்போது அந்த எப்படிதான் அந்த இருதயத்தில் இருக்கிற வார்த்தையில நம்ம எப்படி அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமா பேச நாங்கள் அதிக காவலோடும் இதயத்தை அது பாதுகாக்கணும். அதிலிருந்து வந்து மற்றவர்களுக்கு அது ஜீவன் தரும்படியாக இருக்கணும். அப்படி பார்க்கும்போது இதிலிருந்து ஜீவன் ஊற்று வருகிறது. அங்கே பேதுரு கூட இது குறித்து கர்த்தராகிய இயேசு சொல்றாரு. அதை வாசிக்கலாம். யோவான் 6ஆம் அதிகாரம் 58வது வசனம்.
வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே. இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல. அவர்கள் மரித்தார்களே, இந்த அப்பத்தை புசித்தவரோ என்றென்றைக்கும் பிழைப்பார் என்றார்.
58, 6:58, 6:58ங்களா? இந்த வசனம் இல்லைங்களா? சீமோன் பேதுரு அதற்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனம் உம்முடைய
68 பாருங்க.
68, 68, 68.
68.
சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
இப்படி பார்க்கும்போது அங்கே அநேக அங்கே ஒரு நம்முடைய மீட்பர் இயேசு கிறிஸ்து ஒரு உபதேசம் பண்ணுகிறார். என்னுடைய சரீரமே ஜீவ போஜனமாக இருக்கிறது, என்னுடைய மாமசத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுவீர்கள் என்றால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று அங்கே உபதேசம் பண்றார். அப்படி பார்க்கும்போது அநேக சீஷர்கள் வந்து அங்கே வழி விலகி போக பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது நீங்களும் போக மனதுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது அங்கே அப்போ வந்து ஒரு சாட்சியை கொடுக்கிறார் பேதுரு, சீமோன் பேதுரு அங்கே, நாங்கள் யார் ஆண்டவரே, நாங்கள் யார் இடத்தில் போவோம்? ஜீவ வசனம், நாங்கள் உயிர் பிழைக்கிற வார்த்தை யார்கிட்ட இருக்குதுன்னா உங்ககிட்ட தான் இருக்கு. அப்படிங்கும்போது நாங்கள் யார்கிட்டத்துல போவோம்? அப்படி பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளவா அங்கே வல்லமை இருக்கிறது. இன்னும் மீண்டுமாக ஒரு வசனம் வாசிக்கலாம். எதை நம்ம ஆராய்ந்து பார்த்தால் எதுக்கு நமக்கு நித்திய ஜீவன் வரும் அப்படின்னு பார்க்கும்போது யோவான் 5ஆம் அதிகாரம் 39 வசனம். 39.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே. என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே.
நாம் இந்த வேதத்தை நாம் அதிகப்படியாக நாங்கள் இந்த வேதத்தை ஆராய்ந்து பார்த்தா நமக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு நாம் பார்க்கிறோம். ஏரி நீரின் பயன்கள் வந்து நமக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நாம் முதலாக பார்க்கிறோம். அந்த விவசாயத்திற்கு மற்றும் அந்த உயிர் வாழ ஊரில் வாழ ஜீவன்களுக்கும் மற்றும் அதை நீச்சல் கற்றுக்கொள்வதற்கும் சுத்திகரித்துக் கொள்வதற்கும் அங்கே இருந்தது. அப்படி பார்க்கும்போது முதலாவது சுத்திகரித்துக் கொள்ளும்போது நம்ம இந்த கிறிஸ்துவின் வாழ்க்கைக்கு வர்றதற்கு முன்னாடி நாம் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு சுத்திகரிக்கிறதுக்கு வந்து இந்த ஏரி ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அது வந்து ஒப்பிடலாம். இப்படி ஏரி நீர்கள் ஜீவராசிகள் இருக்கும். அது மாதிரி மனிதர்கள், மரங்கள் மற்றும் பறவைகள். மனிதர்கள் யாருக்கு வைக்கும்போது சபைக்கு அதை நம்ம அடையாளப்படுத்தலாம். மரம் போது அது வந்து நம்ம திரள் போட்டிருக்கும். பறவைகள் போது அது காக்கப்பட்ட மக்களுக்கும் அது நம்ம அடையாளப்படுத்தலாம். கர்த்தரின் வார்த்தையை நம்ம செழிப்பாக இருக்கும்போது நம்மளுடைய எப்படி நம்ம இதயத்தின் வார்த்தைகள் எப்படி மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நான் பேசும்போது ஒரு கசப்பான விஷயங்கள் வரும்போது கர்த்தருடைய வார்த்தையை தான் நம்ம எடுத்து பார்ப்போம். நமக்கு ஒரு ரோல் மாடல் யாருன்னு பார்க்கும்போது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் எப்படி வாழ்ந்துட்டார், அவருடைய வசனங்களை நம்ம நியாயத்தை பார்க்கும்போது நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வார்த்தை எப்படியா இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
மனுஷருடைய வாய்மொழிகள் ஆழமான ஜலம் போல் இருக்கும், ஞானத்தின் ஊற்று பாய்கிற ஆற்றை போல் இருக்கும்.
நம்முடைய வாய்மொழிகள் எப்படிப்பட்டதா இருக்கும்போது அது வந்து நாணமாக இருக்கணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எப்படி வாழ்ந்துட்டாரோ அதே போல நாமளும் அவருடைய வார்த்தையை பின்பற்றி அவருடைய மற்றவர்கள் பிரயோஜனப்படிப்படி நாம் பேசும்போது நம்மளுடைய இருந்து என்ன வருகிறதுனா ஜீவ ஊற்று மற்றவர்களுக்கு அது கேட்கும்படியாக மற்றவர்களுக்கு அது ஜீவ ஊற்று புறப்படுகிறது. மற்றும் நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் என்ன 11வது வசனம் வாசிக்கலாம்.
13.
11.
நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று, கொடுமையோ துன்மார்க்கருடைய வாயை அடைக்கும்.
அங்க பார்க்கும்போது நீதிமானுடைய வாய், நம்மளுடைய வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் எப்படின்னா ஜீவ ஊற்றா இருக்குது. அதே நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
ஞானவான்களுடைய போதகம் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம்.
நாம இங்கிருந்து ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம்னா அது வந்து எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு பார்க்கும்போது நம்மளுடைய போதகம் எப்படிப்பட்டதா இருக்குன்னா அதிலிருந்து ஜீவ ஊற்று அங்கு வருகிறது. அதில் இன்னொரு வாசிக்கலாம். நீதிமொழிகள் 14:27.
பேலியாளின் மகன்.
நீதிமொழிகள் 14:27.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம்.
நம்ம கர்த்தருக்கு பயப்படும் போது நமக்கு வந்து ஜீவ ஊற்று அது வருகிறது. அது இன்னொரு வசனம் வாசிக்கலாம். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். இந்த வசனத்தில் பார்க்கும்போது பிளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும்.
3:13.
3 3 11. யாக்கோபு
13.
11.
ஒரே ஊற்றுக்கண்ணிலிருந்து தித்திப்பும் கசப்புமான தண்ணீர் சுரக்குமா? என் சகோதரரே,
3 11 3 11. இங்க பார்க்கும்போது நம்மளுடைய ஊற்றுக்கண் பார்க்கும்போது நம்மளுடைய இருதயம், நம்மளுடைய இருதயத்தின் சொற்கள் எப்படிப்பட்டதா இருக்கும்னா ஒவ்வொரு சில மற்றவர்களிருந்து அது தித்திப்பும் அப்படிங்கும்போது பிரயோஜனமுள்ள நம்முடைய இருதயத்திலிருந்து வருவது பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். மற்றவர்கள் பார்க்கும்போது அது கசப்பான நீராக இருக்கும், கசப்பான வார்த்தைகளாக இருக்கும். அப்படி நம்ம பார்க்கும்போது கர்த்தருடைய வசனத்தை நம்ம கையாண்டு கொள்ளும் போது அங்கே வந்து மற்றவர்கள் அது நம்மளுடைய மற்றவர்கள் பேசும்போது அது வந்து நமக்கு ஜீவ ஊற்றாகவும் அவர்களுக்கு மாறும். அப்படியேப்பட்ட வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரம் 17 வசனம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த தண்ணியை எப்படி பயன்படுத்துவாங்க, அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கும்போது,
வெளிப்படுத்தல் 7:17.
ஆமாம்,
சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றார்.
இங்க பார்க்கும்போது இது வந்து 1000 வருட அரசாட்சியில வந்து ஆட்டுக்குட்டியானவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் சபையாரும் சேர்ந்து ஒட்டுமொத்த மனித குலத்தையும் அங்க நியாயம் விசாரித்து அங்க நித்திய பாதைக்கு வழிநடத்துவார் என்று பார்க்கும்போது அது முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். ஏரி நீரானது எப்படி அங்க எல்லா உயிரினத்திற்கும் ஒரு பிரயோஜனமா இருந்ததோ அது ஏரி நீரை வந்து நன்னீர் என்பாங்க. அது வந்து உப்பு வந்து அதிகமா இருக்காது. அந்த நீரை எல்லாம் அருந்தலாம். அது வந்து மனிதர் குடிக்கத்தக்கதாக இருக்கிறது. அதே போல நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வந்து நமக்காக ஜீவனை கொடுத்து நம்ம பாவிகளா இருக்கோம். நம்ம பாவிகளா இருந்த நாம நீதிமான்களா மாற்றி நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி மாற்றத்தக்கதாக பார்க்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடை நாம் பின்பற்றும் போது அவருடைய சாயலை நாம் அடைகிறோம். அப்படிப்பட்டதாக முதலாவது நம்ம எங்கே தான் உண்மைத்தன்மை காட்டுவோம் பார்க்கும்போது முதலாவது நம்ம குடும்பத்திலே முதலாவது அந்த வசனம் சொல்லும்போது உங்க குடும்பம் தான் உங்களுக்கு முதல் சத்துரு. அப்படி பார்க்கும்போது முதலாவது நம்மளுடைய குடும்பத்துக்கு தான் நம்ம அந்த உண்மைத்தன்மை முதலாவது காட்டுவோம். ரெண்டாவது யாருன்னா சபைக்கு. நம்ம எல்லாம் ஆனால் குடும்பத்தில் எப்படி நம்ம வழிநடத்துகிறோமோ அதே மாதிரி தான் நம்ம சபையில் இருப்போம். ஆனால் சபையில் வந்து நம்ம வந்து அந்தளவு 100% இருப்போம்னு பார்க்கும்போது அங்கே வந்து இருக்கிறதுக்கு அங்கே அதிகம் வாய்ப்பில்லை என்று நான் கருதுகிறேன். அதுபோல் மூணாவதாக எப்படி உண்மைத்தன்மை காட்டுவோம் போல உலகத்திலே அங்கே வந்து உண்மைத்தன்மை காட்டுவோம். அதே போல் ஏரி எந்த அளவு செழிப்பாக இருந்ததோ அதே போல் நம்முடைய இருதயம் செழிப்பாக இருந்தால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை வசனங்களை நம்ம நன்றாக உணர்ந்து அவருடைய சாயலை நம்ம அடைந்து நம்முடைய வாயிலிருந்து வார்த்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையாக இருந்தால் அது மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படும். அதிலிருந்து நாமளும் பரிசுத்தவான்கள் போல மற்றவர்களும் அதை கேட்கிறவர்கள் யாவரும் தேவனுடைய அது கிறிஸ்துவின் சாயலை அடைய நித்தியத்திற்கு ஏதுவாக வழிநடத்துவார். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.